Hey friends, இந்த வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. அதாவது சென்னை மற்றும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிற மாவட்டங்களில் நில உரிமை ஆவணம் பட்டா வழங்கும் முகாம் கூடிய விரைவில் நடக்க போகுது. ஸோ அந்த முகாமை எல்லாரும் பயன்படுத்திக்கணும். ஸோ உங்களுடைய வீட்டுக்கு வந்து இலவசமாக நீங்கள் பட்டா வாங்கிறதுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு. ஸோ இந்த வாய்ப்பை யாரும் தவற விடாதீங்க. இது சம்மந்தமாக ட்விட்டரில் ஒரு போஸ்ட் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் தமிழக அரசினுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்திலிருந்து ஒரு அஃபிஷியலான ஒரு செய்தி வெளியீடும் வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இதை பற்றின தகவல் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதாவது நில உரிமை ஆவணம் பட்டா வழங்கும் முகாம் சென்னை வீட்டு வசதி வாரியம் மற்றும் சென்னை மட்டும் அல்லாமல் சென்னை மற்றும் பிற மாவட்டங்களிலும் இந்த சிறப்பு முகாம் வந்து நடக்க போகுது. ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் அடுக்குமாடி குடியிருப்புகளில் வீட்டுமனை பெற்று முழு தொகையும் செலுத்தியவர்களுக்கு இந்த பட்டா வழங்கும் முகாம் வந்து நடக்க போகுது. சென்னை வீட்டு வசதி வாரியம் சார்பில் விரைவில் நடத்தப்பட உள்ள இந்த சிறப்பு முகாம்களில் உரிய ஆவணங்களை அளித்து நில உரிமை ஆவணம், அதாவது பட்டாவை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கூடிய விரைவில் வந்து நடக்க போகுது. ஸோ இது வந்து ட்விட்டரில் வெளியிட்ட ஒரு செய்தி. இதே வந்து தமிழக அரசினுடைய அதிகாரப்பூர்வ இணையதளமான இந்த டிஎன் டாட் ஜிஓவி டாட் ஐஎன்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். செய்தி வெளியீடு எண் இரநூத்தி முப்பத்தி மூணு, வெளியிட்ட நாள் முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அதாவது தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் சென்னை மற்றும் பிற மாவட்டங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டிலிருந்து பொதுமக்களின் நலன் கருதி மனைகள், வீடுகள் மற்றும் அடுக்குமாடி குடியிருப்புகளை உருவாக்கி ஒதுக்கீடு செய்து வருகிறது. அவ்வாறு ஒதுக்கீடு பெற்ற ஒதுக்கீடுதாரர்கள் முழு தொகையையும் செலுத்திய பிறகு நடைமுறையில் உள்ள வாரிய விதிமுறைகளின்படி விற்பனை பத்திரம் வழங்கி வருகிறது. விற்பனை பத்திரம் பெற்ற ஒதுக்கீடுதாரர்களுக்கு தமிழக அரசின் மேலான உத்தரவிற்கிணங்க முதற்கட்டமாக சென்னை மாவட்டத்தில் வருவாய்த்துறையிடமிருந்து நில உரிமை ஆவணம் பெறுவதற்கு ஏதுவாக முயற்சிகள் மேற்கொண்டு வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ யாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா விற்பனை பத்திரம் யார் யாரெல்லாம் வந்து முழு தொகையும் செலுத்தியிருக்கீங்களோ அவங்களுக்கு அந்த விற்பனை பத்திரம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த விற்பனை பத்திரத்தினுடைய ஆவணங்களை வைத்து தமிழக அரசு இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நில உரிமை ஆவணம், அதாவது பட்டா கொடுக்க போகிறாங்க. ஸோ அதனால் அந்த சிறப்பு முகாம் நீங்கள் போகும்போது இது சம்மந்தமான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். இதன் அடிப்படையில் வாரிய திட்டங்களில் ஒதுக்கீடு பெற்றவர்கள் பட்டா பெற வருவாய்த்துறையுடன் இணைந்து சிறப்பு முகாம்கள் நடத்தப்படுகின்றன. இச்சிறப்பு முகாம்களில் ஒதுக்கீடுதாரர்கள் பயன்பெற ஏதுவாக துண்டுச்சீட்டு பிரசுரம் செய்தல், வீடு வீடாக சென்று வசிப்பவர்களிடம் உரிய ஆவணங்கள் சேகரித்தல் மற்றும் அனைத்து ஒதுக்கீடுதாரர்களுக்கும் கடிதங்கள் அனுப்பி பட்டா பெற்றுக்கொள்ள விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படுகின்றது. இந்த தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய ஒதுக்கீடுதாரர்கள் இச்சிறப்பு முன்முயற்சியை பயன்படுத்தி தாங்கள் வீட்டு வசதி வாரியத்திடமிருந்து வாங்கிய சொத்திற்கு நில உரிமை ஆவணம் பெறுவதற்கு ஏதுவாக விற்பனை பத்திரங்கள் மற்றும் இதர ஆவணங்கள் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் சார்பாக நடத்தப்படும் இந்த சிறப்பு முகாம்களில் ஒப்படைத்து பட்டா பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இந்த அரிய வாய்ப்பின் மூலம் பயன்பெறுமாறு ஒதுக்கீடுதாரர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நல்லா தெரிஞ்சுக்கோங்க, யாரெல்லாம் வந்து அந்த விற்பனை பத்திரம் ஒதுக்கீடுதாரர்கள் அப்படிங்கிறதுக்கான அந்த விற்பனை பத்திரம் முழு தொகையும் செலுத்தி விற்பனை பத்திரம் வாங்கி வச்சுருக்கீங்களோ, ஸோ அவங்களுக்கு இந்த சிறப்பு முகாம் நடத்துகிறாங்க. உரிய ஆவணங்கள் கொண்டு போய் அந்த முகாமில் கொடுத்து இலவசமாக நீங்கள் அந்த நில அந்த சொத்துக்கான பட்டா வந்து வாங்கிக்கலாம், வீட்டுக்கான பட்டா வந்து வாங்கிக்கலாம். ஸோ அதனால் இந்த ஒரு அரிய வாய்ப்பெல்லாம் பயன்படுத்துங்க. அது இன்னொரு முக்கியமான விஷயம், எல்லாம் சிறப்பு முகாம் நடத்துகிறோம் நடத்துறேன்னு சொல்கிறீங்க, ஆனால் எப்போன்னு சொல்லவே இல்லை அப்படின்னு கேட்பீங்க. ஸோ இது வரைக்கும் வந்து டேட் அறிவிக்கலை, விரைவில் வந்து நடத்துவாங்க. இப்போதைக்கு வந்து ஒரு முதற்கட்டமாக இந்த செய்தி வெளியிட்டிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா, அந்த ஆவணம் எல்லாத்தையும் நீங்கள் சரியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் முகாம் போகிறப்ப முகாம் போகிற அன்றைக்கி ஆவணத்தை நம்ம தேடிட்டு இருக்கக்கூடாது. ஸோ அதனால் ஆவணம் எல்லாத்தையும் கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க இப்போவே. ஸோ என்றைக்கு வந்து சிறப்பு முகாமுக்கான தேதி அறிவிக்கிறாங்களோ அன்றைக்கி நம்ம சேனலில் கண்டிப்பாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுவோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இந்த தகவல் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.